ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை என்றால் அதனோட சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பிணிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு அவங்க வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை என்ன குழந்தை அப்படின்றத கணக்கிடுவாங்க. நம்ம முன்னோர்கள் அதை நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ஒரு பெண் கன்சீவ் ஆனதுமே ஃபஸ்ட்டு என்ன யோசிப்பாங்க, அது ஆணா பெண்ணா, இது ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்றத தவிர வேறு எதுவும் யோசிக்க மாட்டாங்க. இது ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, செகண்ட் கன்சீவ் ஆகிறவங்களுக்குமே இந்த எதிர்பார்ப்பு இருக்கும். எந்த குழந்தைனாலும் நம்ம குழந்தை தான். ஃபஸ்ட்டு அறிகுறி வந்து காலையில் சோர்வு. மார்னிங் அதிகமாக கொமட்டல் வாமிட் இருக்கவங்களுக்கு உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருக்கலாம். கன்சீவாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சோர்வாக தான் இருக்கும் காலையில். ஆனால் அதை விட அதிகமான சோர்வு, அதிகமான மயக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் ஒன் வந்து கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் உங்கள் முகத்தில் பருக்கள், தேவையற்ற முடி கூட சிலருக்கு உண்டாகக்கூடும். இது இயல்பான ஹார்மோன் மாற்றத்தினால ஏற்படக்கூடியது. பருக்கள் அதிகமாகவும் கொப்புளங்கள், தடிப்புகள், பருக்கட்டிகள்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா, இது கன்சீவான பத்து மாதமும் தொடர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெண் குழந்தை இருப்பதற்கான அறிகுறிகள் இருக்குது. மூணாவது வயிற்றின் வடிவம். ஆண் குழந்தையை சுமக்கும் கர்ப்பிணியை காட்டிலும் பெண் குழந்தையை சுமக்கும் கர்ப்பிணிகள் வயிறு வந்து பெரிதாக இருக்கும். இயல்பாகவே வயிறு பெரிதாகத்தான் இருக்கும். அதை காட்டிலும் பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். உங்கள் குழந்தையோட உடல் வந்து வயிற்றின் நடுவில் இருந்துச்சுனாலும் அது பெண் குழந்தை பிறப்பதற்கான அறிகுறிகள். நாலாவது வந்து குழந்தையின் இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்குமே இருக்கும். அதற்கு மேலே இருந்துச்சுன்னா கருவில் வர குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருக்கும். இதுதான் முக்கியமான அறிகுறியாக இருக்குது. இதை குறித்த ஆய்வுகள் எதுவும் இல்லைன்றாலும் பெரும்பாலான அளவுக்கு இந்த கணிப்பு வந்து சரியானதாகவே இருக்கும். டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தையின் இதய துடிப்பு குழந்தையின் வளர்ச்சியை பொறுத்து தான் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்ப காலத்தில் மார்பக மாற்றங்கள் உண்டாகும், அது இயல்பானது தான். அதே நேரத்தை அதை உத்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். கர்ப்ப காலத்தில் இடது மார்பகத்தை காட்டிலும் வலது மார்பகம் பெரிதாக இருந்தால் கருவில் வளரும் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும். அதிக இனிப்பு ஆர்வம். கருவுற்ற துவக்க காலத்திலேயே கர்ப்பிணி பெண்களுக்கு பிடித்த உணவுகள் பிடிக்காமல் கூட போகலாம். பிடிக்காத உணவுகள் அதே நேரத்தில் பிடிக்கலாம். அதே நேரத்தில் கர்ப்ப காலத்தில் வந்து அதிக இனிப்பு சாப்பிட விரும்புபவர்கள் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு அறிகுறிகள் அதிகமாக இருக்குது. இதுவுமே ஹார்மோன் சுரப்பு மாற்றத்தினால ஏற்படுது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டில் வந்து நாட்டம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கருவுற்ற ஹார்மோன்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுனால உடல் அளவிலும் மன அளவிலும் அதிக பாதிப்பை உண்டாக்க செய்யும். இது எல்லா கர்ப்பிணி பெண்களுக்குமே உருவாகும். கர்ப்ப காலத்தில் எரிச்சலான மனநிலையை கொண்டிருக்கவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவித கோபம், மன அழுத்தம் போன்றவையெல்லாம் உண்டாகக்கூடும். இந்த அறிகுறிகள் இருந்தால் பெண் குழந்தையாக இருக்கலாம். எந்த குழந்தை என்னாலும் பரவாயில்ல, ஏன்னா இந்த காலத்தில் கன்சீவ் ஆகிறதே பெரிய விஷயம். எந்த குழந்தைன்னாலும் நம்ம குழந்தைன்னு ஏற்றுக்கிட்டு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.